இருக்காருன்னு எனக்கு தெரியல. என்னை விட்டுருங்க. அவரை காமிங்க, கண்ணுல காமிங்க. ஏன் எனக்கு இப்படி பண்றீங்க? நைட்டே நான் பேட்டி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு எந்த தகவலும் இல்லை.
இல்லை, உங்கள் சார்பாக யாரும் போய் காவல்துறையிட்ட கேட்டு
எங்க வீட்டுக்காருக்கு தயவு செஞ்சு எங்க இருக்காருன்னு சொல்லுங்க. நைட்ல இருந்து நான் தூங்கல, ரெண்டு நாள் ஆச்சு. நானும் பாதிக்கப்பட்டேங்க பாருங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் நானும் வந்திருக்கேன். ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு. அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. நான் பேட்டி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் ஒரு தகவலும் சொல்லல.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். வீட்டுக்குள் முடங்கி இருக்கும் விஜய் பத்து நாட்களாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த அந்த கொடும் துயரம் இன்று வரையில் இன்னும் அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கவில்லை. அந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோனதற்கான தார்மீக பொறுப்பை இதுவரைக்கும் யாரும் ஏற்றுக்கொள்ளலை. தார்மீக பொறுப்பை இதுவரைக்கும் யாரும் ஏற்றுக்கொள்ளலைங்க. இந்த உயிர் போனதற்கு ஏதோ ஒரு வகையில் நாங்கள் தான் காரணமாகிவிட்டோம், ஏதோ ஒரு வகையில் நாங்கள் தவறு செய்து விட்டோம் என்று தமிழக அரசோ தமிழக காவல்துறையோ அல்லது அந்த கூட்டத்தை நடத்திய வெற்றி கழகமோ பொறுப்பேற்றுக் கொள்ளல. இந்த கொடுந்துயரம் நடந்து இன்றுடன் பத்து நாட்கள் முடிந்து விட்டது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தொடங்கி எட்டரை மணிக்குள்ளாக இந்த சம்பவங்கள் அனைத்துமே நடந்து முடிந்து விட்டது. இந்த பத்து நாட்களாக அந்த நாற்பத்தி ஒரு உயிர்களை வைத்து தமிழ்நாட்டில் அரசியல் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எவ்வளவு பேர் உணர்ந்திருக்கிறீர்கள் அன்பு உறவுகளே? அந்த நாற்பத்தி ஒரு உயிர்களின் மீது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் அரங்கேறி கொண்டிருக்கிறது.
இருக்காருன்னு எனக்கு தெரியல. என்னை விட்டுருங்க. அவரை காமிங்க, கண்ணுல காமிங்க. ஏன் எனக்கு இப்படி பண்றீங்க? நைட்டே நான் பேட்டி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு எந்த தகவலும் இல்லை.
இல்லை, உங்கள் சார்பாக யாரும் போய் காவல்துறையிட்ட கேட்டு
எங்க வீட்டுக்காருக்கு தயவு செஞ்சு எங்க இருக்காருன்னு சொல்லுங்க. நைட்ல இருந்து நான் தூங்கல, ரெண்டு நாள் ஆச்சு. நானும் பாதிக்கப்பட்டேங்க பாருங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் நானும் வந்திருக்கேன். ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு. அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. நான் பேட்டி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் ஒரு தகவலும் சொல்லல. கவர்மெண்ட்டும் சொல்லல, காவல்துறையும் சொல்லல. தயவு செஞ்சு சொல்லுங்க. என்னால முடியல.
இல்லை, நீங்கள் வழக்கறிஞர் யாரும் போய் காவல்துறையிட்ட கேட்டாங்களா எங்கே இருக்காங்கன்னு?
எதுவுமே சொல்லல.
எதுவுமே சொல்லல, என்னால முடியல.
சரி சரி சரி.
எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல, என்னை விட்டுருங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இந்த சம்பவம் நடந்து இரண்டு நாட் கழித்து ஒரு வீடியோ வெளியிட்டார், ஒரு நான்கரை நிமிட வீடியோ. அதன் பிறகு இதுவரையில் விஜய் வெளியே வரவில்லை. இதுவரையில் விஜய் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் இல்லை. இதுவரையில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை இன்னும் சென்று விஜய் சந்திக்கவில்லை. நேரில் சென்று சந்திக்கவில்லை என்றாலும் எங்கு இருந்தாலும் அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறியிருக்க முடியும். அதையும் விஜய் செய்யவில்லை. விஜயின் கட்சியை சார்ந்த உயர்மட்ட பொறுப்பாளர்கள் யாரும் இந்த சம்பவத்திற்காக சிறு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை. விஜய் தான் நேரடியாக செல்லவில்லை என்றால் கட்சியினுடைய உயர்மட்ட தலைவர்கள், அது ஆதவ் அர்ஜுனாக இருக்கலாம், புஷி ஆனந்தாக இருக்கலாம், இன்னும் இருக்கின்ற கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்பாளர்களாக இருக்கலாம், யாராவது அந்த மக்களுக்கு உயிர் துறந்து விட்டு அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு ஒரு ஆறுதல் கூறியிருக்கலாம். இவர்கள் கூறுகின்ற அந்த ஆறுதல் அது இவர்களுக்கே பிரதிபலனாக கூட கிடைத்திருக்கலாம். உங்களினுடைய ஆறுதலான அந்த வார்த்தைகள் அவர்களுடைய வலியை போக்கி இருக்கலாம். எத்தனையோ நிகழ்ந்திருக்கும். ஆனால் இந்த பத்து நாட்களாக யாரும் சென்று சந்திக்கவில்லை. திமுக ஒரு பக்கம் அரசியல் செய்கிறது, அதிமுக ஒரு பக்கம் அரசியல் செய்கிறது, திமுகவினுடைய ஐடி விங் ஒரு பக்கம் அரசியல் செய்கிறது. இது மட்டும் போதாது என்று பொதுமக்கள் உண்மையாக நம்பிக்கை வைத்திருக்கின்ற நீதிமன்றம் நீதிமன்றம் நீதிமன்றம். அதுக்கு மேல நான் சொல்ல, தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களையும் பார்க்கும் பொழுது அச்சம் கொள்ளுகிறேன். கருத்துரிமையை வெளியிடுவதற்கு அச்சம் கொள்ளுகிறேன். தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநீதியை பேசுவதற்கு அச்சம் கொள்ளுகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான செய்தி, அது அரசு செய்வதாக இருக்கலாம், தனிநபர் செய்வதாக இருக்கலாம், அல்லது எதிர்க்கட்சி செய்வதாக இருக்கலாம், அல்லது இந்த நாட்டில் உள்ள உயர் பொறுப்பில் உள்ளவர்கள் செய்த தவறாக இருக்கலாம். ஒரு தனி மனிதன் அவரினுடைய கருத்து, அவர் உள்ளத்தில் தோன்றிய கருத்தை வெளியிட்டால் அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் உடனடியாக அவரை கைது செய்து சிறைப்படுத்துகின்ற வேலையை செய்கிறார். இதே அரசு, இதே காவல்துறை, இதே அதிகார வர்க்கம் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது, அவர்கள் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டு இருந்த பொழுது இவர்களும் இதேதான் அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பினார்கள். அன்று இவர்கள் மீது அந்த ஒடுக்குமுறை பாய்ந்த பொழுது கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இந்த அரசு செயல்படுகிறது, கருத்து சுதந்திரம் என்பது நசுக்கப்படுகிறது, தனிநபர் சுதந்திரம் என்பது நசுக்கப்படுகிறது, கருத்து சுதந்திரமும் ஜனநாயகம் இங்கே படுகொலை செய்யப்படுகிறது என்று பேசினார்கள்.
ஆனால் இன்று இவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு முற்றிலுமாக கருத்து சுதந்திரத்தை காலில் போட்டு மிதிக்கிறார்கள். கேட்டால் அரசுக்கு எதிராக பேசுகிறார்கள், நீதிக்கு எதிராக பேசுகிறார்கள், நீதிமன்றத்தை விமர்சனம் செய்கிறார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலி மூலமாக சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்நாட்டில் நீதித்துறையை எச் ராஜா அவர்களை விட கேவலமாக பேசிய ஒரு நபர் இருந்தால் நீங்க சொல்லுங்க. நீதித்துறையை எந்த அளவிற்கு பேசக்கூடாதோ, ஒரு மனிதன் எப்படி விமர்சிக்க கூடாதோ, எந்த வார்த்தையை சொல்லி ஒரு மனிதன் விமர்சிக்க கூடாதோ அந்த வார்த்தையை சொல்லி நீதித்துறையை விமர்சித்தவர் எச் ராஜா. எச் ராஜா மேல ஒரு சிறு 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 நடவடிக்கை கூட இது நாள் வரையில் இல்லை. எச் ராஜா சொன்னது இன்றோ நேற்றோ அல்ல, பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு சிறு நடவடிக்கை எச் ராஜா மேல எடுக்க முடியல. ஆனா மூன்று நாட்களுக்கு முன்பு மாரிதாஸ் அவர்கள் சமூக வலைதளத்துல ஒரு கருத்தை பதிவிடுறார். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக ஒரு கருத்தை அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிடுறார். அடுத்த இரண்டு மணி நேரத்துல மாரிதாஸ் வீட்டு வாசல்ல காவல்துறை அதிகாரிகள் நிற்கிறாங்க. மாரிதாஸ் அவர்களை கைது செய்யறாங்க. மூன்று மணி நேரம் கொண்டு போய் அவரை காவல் நிலையத்தில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கிட்ட வந்துட்டு ஒரு சம்மனை கொடுத்து திருப்பி அனுப்புறாங்க. எந்த நேரத்திலையும் உங்களுக்கு சம்மன் வரும், நாங்கள் அழைக்கும் பொழுது நீங்கள் ஆஜராகணும்னு சொல்லி மாரிதாஸை திருப்பி அனுப்புறாங்க. நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த மூன்று நபர்களை தமிழக காவல்துறை கைது செய்திருக்கிறது. அதற்கு சொல்லப்படுகின்ற காரணம் நீதித்துறையை விமர்சனம் செய்தார்கள் என்று. அன்பு உறவுகளே, இந்த இடத்துல நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். நீதிபதிகளை நேரடியாக தனிநபர் விமர்சனம் செய்யக்கூடாது, அது தப்பு. சட்டத்தில் இடமில்லை, சட்டம் அதற்கு தண்டனை வழங்கும். வழங்கப்பட்ட ஒரு நீதி, அந்த நீதி சரியா தவறா என்று விமர்சிக்க கூடாது என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறதா என்ற கேள்வி நான் வைக்கலங்க, சாமானிய மக்கள் கேட்கிறாங்க. ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்துவிட்டது, ஒரு நபரை குற்றவாளி என்று நீதிமன்றம் அறிவித்து விட்டது. நீதிமன்றம் அறிவித்த உடன் அந்த நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தண்டனையே இறுதியானது என்றால் அவருக்கு மேல்முறையீடு என்பது கூடாது. ஏன்னா அவருக்கு இறுதியான தீர்ப்பு வந்துவிட்டது, அவருக்கு மேல்முறையீடு என்பது கூடாது. அவரை உடனடியாக தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். அப்படி ஒரு சூழல் இருந்தால் அவரை விமர்சனம் செய்யக்கூடாது. ஆனால் நம்முடைய நாட்டில் இருக்கின்ற நீதி அப்படிதான் இருக்கிறதா? சட்டம் அதைத்தான் சொல்லுகிறதா? மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் தீர்ப்பு வெளியாகுது. அந்த தீர்ப்புக்கு கட்டுப்படாமல் குற்றவாளி அந்த வழக்கை மேல்முறையீடு பண்றாரு உயர் நீதிமன்றத்தில். உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்குல தீர்ப்பு சொல்லப்படுகிறது. அந்த தீர்ப்பும் சரியில்லை, நான் உச்ச நீதிமன்றம் செல்லுகிறேன் என்று டெல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போகுது. மாவட்ட நீதிமன்றம், மாநில உயர் நீதிமன்றம், நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம், இந்த மூன்று இடத்திற்கும் ஒரே வழக்கு செல்லுகிறது. இந்த இரண்டு இடத்திலும் கொடுக்கப்பட்ட தீர்ப்புகள் இந்த இடத்தில் தவறானது என்று சொல்லி அந்த வழக்கு ரத்து செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது வழங்கப்பட்ட ஒரு நீதி, அந்த நீதி விமர்சனத்திற்கு உட்பட்டதா உட்படாததா என்பதை நான் வந்துட்டு கேள்வி எழுப்பலைங்க, மக்களாகிய உங்கள்கிட்ட சொல்றேன். இது சரியா தவறா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் அரசியலே. கரூரில் நடந்த அந்த கோர சம்பவம், கொடூர விபத்து தமிழ்நாட்டில் அரசியலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. விஜயனுடைய அரசியல் பிரச்சாரத்துல தான் அந்த உயிர் போனது. ஆனால் அந்த உயிர் எப்படி போனது, அந்த உயிர் போவதற்கான காரணமாக இருந்தவர்கள் யார் என்று எல்லோரையும் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்கும். பாதிக்கப்பட்டவர்களை இதுவரையில் யாரும் சென்று சந்தித்ததாக இல்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்று இரவே மருத்துவமனைக்கு சென்று பார்த்து விட்டு வந்தார். உடனடியாக தலைக்கு பத்து லட்சம் அறிவித்தார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இதுவரையில் சென்று மக்களை சந்திக்கவில்லை. தலைக்கு இருபது லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார். நான் ஏற்கனவே சில காணொலிகள்ல இந்த விஷயத்தை தெளிவா பேசியிருக்கேன். எத்தனை கோடி பணங்களை நீங்கள் அள்ளி கொடுத்தாலும் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு எதற்காக அவர்கள் வாழப்போகிறார்கள்? தான் யாருக்காக இங்கு வாழ வேண்டும் என்று விடிந்தது முதல் இரவு தொடங்கும் வரைக்கும் வேலை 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 என்று ஓடிக்கொண்டிருந்தேனோ அவர்களே இன்று இல்லை. என்னுடைய மகள்கள் இல்லை, என்னுடைய மனைவி இல்லை, என்னுடைய பிள்ளை இல்லை, மூவருமே இந்த விபத்தில் இறந்து விட்டார்கள். என்னுடைய குடும்பத்திற்கு தமிழக அரசு ஒரு தலைக்கு பத்து லட்சம், இரண்டு பெண் குழந்தைகள், என்னுடைய மனைவி, மூன்று பேருக்கும் சேர்ந்து தமிழக அரசு முப்பது லட்சம். விஜய் ஒரு தலைக்கு இருபது லட்சம், மூன்று பேருக்கும் சேர்ந்து அறுபது லட்சம். ஒட்டுமொத்தமாக எனக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் எனக்கு விஜயும் தமிழக அரசும் கொடுக்கிறார்கள். வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது என்ற கேள்வியை அந்த இரண்டு குழந்தைகளின் தந்தையும் அந்த இறந்துவிட்ட மனைவியின் கணவரும் கேட்கின்ற கேள்விக்கு இவர்களால பதில் சொல்ல முடியுமா என்ற கேள்வியை நான் இங்க முன்வைக்கிறேன். அது அரசாக இருக்கட்டும், அது நீதித்துறையாக இருக்கட்டும், அது வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயாக இருக்கட்டும், தயவு செய்து இந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தா சொல்லுங்க. உங்களுடைய கோடி அவருடைய வாழ்க்கையை மாற்றுமா? உங்களினுடைய கோடி போன உயிரை திரும்ப கொடுக்குமா? எதுவுமே நடக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த துயரம் நடந்து விட்டது. மீண்டும் ஒரு முறை நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழிகளோ அதை சட்டம் வகுக்க வேண்டும். அதை அரசு சட்டமாக வகுக்க வேண்டும். இதற்கான வழிகளை செய்ய யாரும் தயாராயில்லை. விஜயை கைது செய்யணும், விஜயை கைது செய்யணும், விஜயை கைது செய்யணும். இந்த இடத்துல நான் ஒரு கேள்வியை மட்டும் கடைசியா உங்கள் முன் வைத்துவிட்டு இந்த காணொலியில் இருந்து நான் விடைபெறுகிறேன். இந்த பிரச்சனைக்கு விஜய் மட்டும் குற்றவாளி என்று சொல்லுகின்ற யாரும் கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபத்தி மூன்று கொலைகளுக்கு யார் காரணம்? அந்த கொலையுண்ட நபர்களுக்கு தமிழக அரசு தலா பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தது இல்லையா ஒரு நபருக்கு? இதுவரையில் அந்த இடத்திற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஏன் செல்லவில்லை என்ற கேள்விக்கு எனக்கு உங்களால் முடிந்தால் விடை கொடுங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.